தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். கடந்த பதிவிலே 1957ஆம் ஆண்டு திரைக்கு வந்த மகாதேவி திரைக்காவியத்தினை பற்றியும் அதில் இடம்பெற்ற கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய தீந்தமிழ் வசனத்தில் ஏற்படுத்திய உரைநடையினை பற்றியும் கவியரசர் கண்ணதாசன் இயற்றிய ஒரு அற்புதமான பாடலை பற்றியும் பார்த்தோம். இன்று அதே திரைக்காவியத்திலே அற்புத கவிஞர் அ.மருதகாசி அவர்கள் இயற்றிய ஒரு நகைச்சுவை பாடல். அற்புத கவிஞர் அ.மருதகாசி ஐயா அவர்களினுடைய பாடல்கள் அனைத்துமே இனிமையாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையிலே அவர் இயற்றிய பாடல்களில் சில குறிப்பிடத்தக்க பாடல்கள்: வாராய் நீ வாராய், உலவும் தென்றல் காற்றினிலே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, காவியமா நெஞ்சில் ஓவியமா, பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தால், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏராளமான பாடல்களை அ.மருதகாசி ஐயா அவர்கள் இயற்றியிருக்கிறார். அப்படிப்பட்ட அற்புத கவிஞர் இயற்றிய ஒரு நகைச்சுவை பாடல் எப்படி இருக்கும் என்பது பற்றி பார்க்கலாம். இந்த திரைக்காவியத்திலே நகைச்சுவை மன்னன் J.P.சந்திரபாபு அவர்களுக்கும் எம். சரோஜா அவர்களுக்கும் ஒரு நகைச்சுவை காட்சி. அந்த காட்சியிலே இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடலிலே இருவருக்கும் நீ பெரிதா நான் பெரிதா என்பது போல அந்த பாடலை அமைத்திருப்பார். இந்த பாடலினுடைய தொகையரா: கோளமாமத யானையை நம்பலாம், கொள்ளும் வேங்கை புலியையும் நம்பலாம், ஆனால் சேலை கட்டிய மாதரை நம்பினாள் தந்தனா பாட்டு பாடணும் துந்தனா தாளம் போடணும், தந்தனா பாட்டு பாடணும் துந்தனா தாளம் போடணும் என்று சந்திரபாபு அவர்கள் பாடுகிறார்.
அடுத்து எம் சரோஜா அவர்களுக்காக ஏஜி ரத்னமாலா அவர்கள் பின்னணி குரல் கொடுத்திருப்பார். அவர் பாடுகிறார். பாம்பை கூட நம்பிடலாம், அதன் பாசாங்கத்தையும் நம்பிடலாம், இந்த பட்டாளத்து வீரனை நம்பினால் கட்டாயமா ஓட்டை ஏந்தி தந்தனா பாட்டு பாடணும் துந்தனா தாளம் போடணும் என்கிறார். அதற்கு மறுபடியும் சந்திரபாபு அவர்கள் பாடுகிறார். பத்தினி வேஷம் போடாதே, சும்மா பகட்டு காட்டி ஆடாதே, சத்தியமா நீ உத்தமியா, இந்த கத்தி முனையில துள்ளிக்கிட்டு என்ன வெத்து பைய போல எண்ணாதே, தந்தன்னா பாட்டு பாடணும் துந்தனா தாளம் போடணும் என்கிறார். அதற்கு மீண்டும் சரோஜா அவர்களுக்காக ஏஜி ரத்னமாலா அவர்கள் பாடுகிறார். அங்கே இங்கே சுத்தி அலைஞ்சிட்டாலும் அம்மனை சேவிக்க வந்திடணும், இந்த அம்மனை சேவிக்க வந்திடணும், இந்த அம்மனும் கிம்மனும் சம்மதப்பட்டா சாமியை சேவிக்க வந்திடணும், அந்த சாமியை சேவிக்க வந்திடணும். அம்மன் தான் உலகில் சிறந்தது, சாமிதான் சாழச் சிறந்தது, அம்மன் தான் உலகில் சிறந்தது, சாமிதான் சாழச் சிறந்தது. ஆக அம்மனும் சிம்மனும் சம்மதப்பட்டா அதை விட சில சிறந்தது ஏது? எப்படி பார்த்தீர்களா? முதலில் இருவரும் நீ பெரிதா நான் பெரிதா என்று போட்டி போட்டுக் கொண்டிருந்தவர்கள் இறுதியிலே ஆணும் பெண்ணும் சேர்ந்திருந்தால்தான் அது சாலச் சிறந்ததாக இருக்கும் என்பது போல அந்த பாடல் வரிகளை முடித்திருப்பார் அற்புத கவிஞர் அ.மருதகாசி ஐயா அவர்கள். இந்த பாடல் நான் சிறு வயது முதலே கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இன்று கேட்டாலும் இந்த பாடலை கேட்கும் பொழுது இப்பொழுது இயற்றப்பட்ட பாடல் போல இருக்கும். அவ்வளவு இனிமையான பாடல். இந்த பாடலை எனக்காக ஒரு முறை நீங்கள் கேட்டு ரசித்து பாருங்கள். உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?